இதுவும் வந்து பசு மாடுதாங்க இது ஒரு ரகம் ரகம்பர அது ஒரு மாதிரியாக இருந்தால் இது ஒரு மாதிரியாக இருக்கும் கலரு சூப்பரான மாடல் இடம் எப்படி பார்த்தோன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே தான் முப்பத்தஞ்சு ரூபா போயிருக்காங்க அண்ணா காலையில் ஆண்டிப்பூரம் ஒரு அண்ணன் வந்திருக்கார் அவங்க டீ கட்லாம் அவரை டீ குடிச்சிட்டு இருந்தாப்புல சந்தைக்கு மாடு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தான் கொண்டு வந்துருக்கார் அண்ணா ரெண்டு தான் வந்துடுவீங்களா அண்ணா என்ன ரெண்டு தான் எடுத்து வந்தீங்களா ரெண்டு தான் எடுத்துனோம் நீளா மூணு கண்ணுகுட்டியாவா கண்ணுகுட்டி தான் எடுத்துனோம் வந்தீங்களா மூணு எடுத்துன்னு வந்தாராம் கண்ணுக்குட்டிங்களா நேரம் மீசக்கார என்ன மீசை பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட் இருக்குது மீஸு

நல்லா ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் ஒரு அறுபது ஆயிர்க்கும் அவன் அறுபதாயிருக்கும் போவோம் நான் வந்திருக்கிற பசு மாடுங்க எல்லாம் அப்படியே காமிக்கிறேன் எல்லாம் பாருங்கள் கன்று இது கிடாரி கன்று அது பசு மாடு அதுதான் இருக்குதுங்க இந்த பக்கம் இந்த பக்கம் நிறைய நிற்குதுங்க பாருங்க இந்த வாரம் வந்திருக்கிறது எல்லாம் ஃபுல்லாக கண்ணகுட்டி இந்த பக்கமாக நிற்கிதுங்க பாருங்க அதெல்லாம் காளைங்க கிடாரிங்க எல்லாமே நிற்கிது பாருங்கள் நல்லா கலராக இருக்கும் இல்லை அது ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க ஜம்மான இருக்குது பாருங்கள் அந்த பக்கம் பாருங்கள் காளைக்கன்று அந்த பக்கம் எழுவதாயிரரூவா சொல்லியிருக்காங்க அது கிடாரி

பாரு பசுமாட்டாங்க நாட்டு பசு மாடு பாரு கண்ணுக்கு கேடா ஒரு மாடை பிரச்சின வந்திருக்காங்க நல்லா கடை சேர்ந்து ஃபுல்லாக ஜோடி பாருங்க இது எல்லாமே பசமாடுங்க ஜெர்சி மாடுங்க ஜெர்சி கிராஸு எல்லாமே இந்த வாரம் வந்துருக்கிறது பாருங்கள் எல்லா ஜெர்சி கண்ணுக்குட்டிங்க ஹெச்எப்லேயே பாருங்கள் இது ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் லைட்டாக டம்மியாக இருக்குது ஒரு கலரை மாதிரி இருக்கு பாருங்க கலர் பாருங்கள் ஹெச்எப் குட்டிகளாம் வித விதமாக அப்படியே அப்படியே காமிக்கிறேன் நிறைய குட்டிகளை நம்மளால் பார்க்க முடியும் குட்டி எல்லாம் பாருங்கள் ஜம்மான் இருக்க குட்டிங்க கலரெல்லாம் செம்ம கலராக இருக்கும் சின்ன மணி குட்டிங்க மாடுங்க இந்த ஏரியா பக்கம் வந்து ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க பால் மாடுகள்லாம் நம்மளும் ஒரு மாதிரி குரு குருந்தான் பார்ப்பாங்க தப்பா செய்யற மாதிரி ஃபீல் பண்றாங்க பேப்பர் இல்லை நானும் யூடியூப் நான் அது அவரு தெரியும் ஆனால் ஜம்மான் இருக்கு குட்டிங்களா தரமான குட்டிங்கள்லாம் ஜெர்சி குட்டிக்கலாம் பாரு பதினஞ்சாயிரத்துல இருந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுதுங்க இதெல்லாம் வாங்கிட்டாங்க குறிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க நல்லா வளர்க்கறதுக்காக வீட்டுக்கு வளர்கிறதுக்க வாங்கிட்டு போயிட்டு இன்னைக்கு என்ன வந்து வியாபாரத்துக்கு வந்து மாடு எடுத்துகிற மாடு வாங்கிட்டு போகிறது தான் வந்திருக்கார் ஃபுல்லாக எல்லாம் கன்று குட்டிங்களாங்க ஃபுல்லாக கன்று தாங்க ஜாஸ்தி மற்றப்பள்ளியில் இந்த வாரம் வந்துருக்கிற கன்று எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் இந்த வாரம் வந்துருக்கிற கன்று ஃபுல்லாக இந்த வாரம் வந்திருக்கிற கன்று தான் ஃபுல்லாக அப்படியே நம்ம ரோடு ஓரம் நிற்கிற அது ஜெர்சி மாடுகள்லாம் பார்க்கணும் பாருங்கள் இந்த பக்கம் ரோடு ஓரம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக ஜெர்சி மாடுங்கள்லாம் ஜெர்சி மாடுங்கள் ஃபுல்லாக ரோடு ஓரம் நிற்கும் எல்லாமே கண்ணுக்குட்டி சனியாக இருக்கிறது எல்லாமே இந்த பக்கம் நிற்கும் பாருங்கள் பெரிய மாடெல்லாம் எந்த ஒரு பக்கம் ஒரு சைடாக நிற்க வச்சுருவாங்க ரோடு வாரம் நிற்கிதுங்கெல்லாம் ரோடு வாரம் நிற்கிற மாடுங்க நாட்டு மாடுகள்லாம் போய் கலந்து நிற்க நீங்கள் கொஞ்சம் எல்லாம் நாட்டு மாடுகள்லாம் கொஞ்சம் நிற்க நாட்டு மாடுகள்லாம் கொஞ்சம் நிற்கிதுங்க பாருங்க அனுகுடி மாடு எல்லாமே வந்து இந்த பக்கம் ஒரு சைடா நிக்குது. அங்க காசு வந்தல. இல்லையா இந்த மத்த அதனால மாட்ட கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காரு இருக்காரு. अरे மடி நல்ல சூப்பர் மடி ஆவே. கால் எல்லாம் கரெக்டா கிடைக்கும் யூடியூப்னா ரோடு வரல க்ராஸ் மாடுங்கள்லாம் நட்டு கிராசிங்க ரோடு பக்கம் இந்த பக்கம் ரோடு ரெண்டு பக்கமாக வந்து சேல்ஸ் நம்மால் ஓத்துறாங்க நிற்கிறார் பேர் ஜம்மு நின்றுக்கிறார் அழக <laughs> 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 <laughs>

சரி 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 சரிசி தாத்தா நின்று கண்ணகுட்டி ஓட நிற்கிறாரு பன்னெண்டு லிட்டர் கரக்கூடிய ஜெர்சி அதெல்லாம் எல்லா ஜெர்சி தாங்க ஆனால் ஹெச்எப் கலரில் இருக்குது பார்த்தியா ஆனால் அது ஜெர்சி தான் ஹெச்எப் கிடையாது ஜெர்சி அந்த கொம்பு பார்த்திங்கன்னா முன்னாடி வருது அந்த கொம்பு வச்சு கண்டுபிடிக்கலாங்க ஜெர்சி ஹெச்எப் எல்லாம் எல்லாம் சென மாடுங்க எல்லாமே இந்த ரோட்டு ஓரம் எல்லாம் மட்டும் நம்ம பார்க்கலாம் நிறைய நிற்குங்க கலர் பாருங்கள் நல்லா சைனிங்கான கலர் தான் எல்லாமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு வளர்க்குறதுக்கு ப் யூடியூப்ண்ணா மாடு இருக்குதே வந்து வாங்கிக்கோங்க இந்த சந்தையில் சொல்லி பேசுகிறேன் வேற ஒன்றும் நம்ம ஜவாதமலைண்ணா எல்லா சண்டை குந்தாரப்பள்ளி எல்லா சண்டை ஹாய் ஹாய் ஊர்ண்ணா எந்த ஊர் மேல்பண்ணாது ஓகே நீங்கள் வியாபாரிங்களா முடிச்சிங்களா சரிண்ணா சரிண்ணா சூப்பர் சூப்பர் எல்லாமே இந்த பக்கம் இந்த ஜெர்சி எல்லாம் பார்த்தாச்சு எல்லாமே அப்படியே பாத்துட்டு வந்தாச்சு இதோட முடியுதுங்க இந்த பக்கம் அவ்வளோதான் மாடு இந்த பக்கம் நிற்கிறது இல்லை இந்த கூட்டு ரோட்டோட நிற்கும் மாடு அவ்வளோதான் இடம் இல்லாததுனால ரோட்டு வாரம் அப்படியே நிற்க வைக்கிறாங்க மாடு வாங்க வந்துருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க எந்த ஊர் ப்ரோ லோக்கல் தானா ஓகே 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 அப்படியே ஆய் சொல்கிறேன் ப்ரோ தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ